இன்னும் சரியா ஒரு மாசம் கூட இல்லைங்க, தியேட்டர்ஸ்ல எல்லாம் greatest of all time release ஆகிருக்கு. டெய்லியும் அப்டேட் வந்தவனம் தாங்க இருக்குது. நேத்து ஒரு அப்டேட் வந்துருந்துச்சு. நேத்து வந்து அப்டேட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் அப்படின்னு கூட சொல்லாங்க. நேத்து வந்த போஸ்டர்ல எபிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க இல்லையா? எபிக்னா என்ன? ஆல்ரெடி இந்த திரைப்படம் ஐமேக்ஸ் வெர்ஷன்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அப்டேட் வந்துச்சு. இதுல எபிக்னு ஒரு விஷயத்தை சொல்றாங்களே, எபிக்னா என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், முழுசா பாருங்க. இது வரைக்கும் கியூப்னு பார்த்திருப்பீங்க, ஐமேக்ஸ்னு பார்த்திருக்கீங்க, ஐநாக்ஸ்னு பார்த்திருக்கீங்க. ஆனா எபிக் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு புதுசா இருக்கலாம். ஆனா இந்த எபிக் அப்படிங்கிற விஷயம் பாத்தீங்கன்னா ஆசியாவிலேயே ரெண்டே ரெண்டு தேட்டர்ல மட்டும்தாங்க இருக்குது. சரி, எபிக் அப்படின்னா என்ன? எபிக் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கியூப் கம்பெனி தாங்க இதையும் உருவாக்கியிருக்காங்க. இந்த தேட்டர்ஸ்ல எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு வால்ல இருந்து இன்னொரு வாலுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸே பாத்தீங்கன்னா நூறு அடி அப்படின்னு சொல்றாங்க. லார்ஜர் ஸ்கிரீனா இருக்கும், ஹை குவாலிட்டியா இருக்கும், சவுண்ட் குவாலிட்டி பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். சொல்ல போனா குவாலிட்டி வைஸ்ல ஐமேக்ஸை விட எபிக் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இந்த ஸ்கிரீன் ஆசியாவிலேயே ரெண்டு பக்கம் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? எங்கெங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்னு கோயம்புத்தூர், இன்னொன்னு மத்திய பிரதேசங்க. மத்திய பிரதேசத்துல பாத்தீங்கன்னா we Epic அப்படிங்கிற ஒரு மால்லையும், தமிழ்நாட்டுல அதுவும் நம்ம கோயம்புத்தூர்ல பிராட்வே மால்லையும் இந்த விஷயம் இருக்குங்க. கண்டிப்பா இந்த ஐமேக்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கும் எபிக் அப்படிங்கிற விஷயத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குதுங்க. நீங்க எபிக்ல போய் இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா கண்டிப்பா பிராட்வே மால்ல புக் பண்ணுங்க. மத்திய பிரதேசத்தில் இருக்கிற எபிக் ஸ்கிரீன்ல கிட்டத்தட்ட சீட்டிங் கெப்பாசிட்டியே அறுநூத்தம்பதுக்கு மேல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிராட்வே மால்ல சீட்டிங் கெப்பாசிட்டி எவ்வளவு அப்படின்ட்டு தெளிவா மென்ஷன் பண்ணலங்க. பட் எபிக் ஸ்கிரீன்ல போய் பாருங்க, இந்த படம் வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை எத்தனை பேர் இந்த ஸ்கிரீன்ல பார்க்க போறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.